வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். பட்டதாரிகளுக்கு பணிவாய்ப்பு. பணி நிறுவனம் கனரா வங்கி. பணியிடங்கள் மூணாயிரம். அப்ரண்டிஸ் பயிற்சி பணி. பயிற்சி காலம் ஒரு ஆண்டு. தமிழ்நாட்டில் முந்நூற்றி ஐம்பது இடங்கள். கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. குறைந்தபட்ச வயது இருபது, அதிகபட்ச வயது இருபத்தி எட்டு. அரசு விதிமுறைப்படி வயது தளர்வு உண்டு. உதவித்தொகை மாதம் ரூ பதினைந்தாயிரம். விண்ணப்பிக்க இறுதி நாள் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்வு செய்யும் முறை ஆன்லைன் தேர்வு, உள்ளூர் மொழி தேர்வு, திறன் தேர்வு. விண்ணப்பிக்க இணையதள முகவரி H T T P S slash Canara bank dot com slash pages slash careers என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை, பயிற்சி காலம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.